ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்திருக்க கோயில் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்து பக்கத்தில் அரூர் அப்படின்ற இடத்துல இருக்கிற கரிய பெருமாள் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நாங்களாம் பிளான் பண்ணிட்டு வரல. என்னோட ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே எனக்கு பார்த்தீங்கன்னா தெரியாதவங்கன்ற ஃபீலே இல்லை. ரொம்ப அன்பாக பழகுனாங்க. வடை பாயசத்தோட சாப்பாடு போட்டாங்க. அதோடு வெளியே எதுவும் கிளம்ப முடியல. அதனால் அங்கேயே ஒரு டூ ஹவர்ஸ் படுத்துட்டேன் நான். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஈவினிங் இந்த மாதிரி பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, போயிட்டு வரலாம் அப்படின்னு இருந்தாங்க. சரி, அவங்க கூட தான் நாங்கள் கோயிலுக்கு வந்திருந்தோம். இந்த கோயிலோட கோ கோபுரம்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக கட்டியிருந்தாங்க. இங்கே பார்க்குற பெருமாளை பார்த்தீங்கன்னா அப்படியே திருப்பதியில் இருக்க பெருமாளை பார்க்குற மாதிரியே இருந்தது. கிட்ட இருந்து ரொம்ப அழகாக தரிசனம் செஞ்சோம். இந்த கோயிலினுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா தர்மன் அப்படின்றவங்க சொல்லியிருந்தாங்க. இதனுடைய ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா வரும்.
என்ன தான் ராஜா வந்தாலும் எப்படி ராஜாவுக்கு வந்தாலும் சக்கிலிக்கு போய் பொண்ணு கொடுக்குது அப்படின்ட்டு நாம் ஊரை விட்டே போயிடலாம்.
ம்
குழந்தை பிள்ளைங்க வயசுக்கு வந்த பிள்ளைலாம் கூட்டின்னு புறப்பட்டாங்க ஊரை விட்டு.
ம் ம்
சாமியை நினச்சாங்க, பெருமாளப்பா நீ தான் கூட வந்து எங்களை காப்பாற்றணும்.
ம்
அன்னைக்கு கூட வந்தாங்க.
ஓகே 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 ஆஹா, சரி சரி.
இருக்கிறாங்க, அவங்க நாதேனூரில் இருக்கிறாங்க. ம் அந்த மாதிரி இருக்கிறாங்க.
இந்த கோயில் நைட்டில் பார்க்கும்போது இவ்வளோ அழகாக இருந்தது. இன்னும் பகலில் வந்ததுன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். இந்த கோபுரங்கள்லாம் அழகாக பார்த்துருந்துருக்க முடிஞ்சிருக்கும். இந்த கோயிலை சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய பத்து அவதாரங்களையும் நம்மளால் பார்க்க முடியுது. கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெயிண்டிங்னால அழகாக கோலம் போட்டுருந்தாங்க. அங்கேருந்து கிளம்பவே மனசு வரல. அங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். இந்த மாதிரி கோயில் பற்றின வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த கோயிலில் பார்க்கலாம்.